The latest news reports a significant shooting incident in Upper City area. The primary suspect is a male who goes by the alias Mr. Confidence. This individual drew attention due to non-compliance with regulations. Around September 5th, law enforcement successfully identified suspect's hiding place and initiated a search to apprehend him. Unfortunately, the criminal managed to evade capture. Stay tuned as we bring you live coverage of the scene.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மரணம், வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதவி நீக்கம். கடந்த ஏப்ரல் 1ஆம் திகதி இரவு வெலிக்கடை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாவல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நுழைந்திருந்த ஒருவரை கைது செய்த பின்னர் அவர் அமைதியற்ற முறையில் நடந்து கொண்டதால் அதிகாரிகள் அவரை வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் நியாயமான மற்றும் பக்கசார்பற்ற விசாரணையை மேற்கொள்வதற்காக வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை அப்பதவியில் இருந்து நீக்குவதற்கான பரிந்துரையை 2025-4-6 திகதியான நேற்று பதில் போலீஸ் மா அதிபர் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிப்பதற்காக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சிற்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அத்துடன் இந்த சம்பவத்தில் தமது கடமையை சரிவர நிறைவேற்ற தவறியதாக அவதானிக்கப்பட்ட போலீஸ் சார்ஜன் மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகியோரின் பணிகளை இடைநிறுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இலங்கைக்கு வரி விதிக்க மாட்டோம் என ஜூலி சங் எங்களை ஏமாற்றிவிட்டார் என பிரபல அமைச்சர் தெரிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று அறிவித்த பின்னர் இலங்கையின் பிரபல அமைச்சர் ஒருவர் இலங்கையின் அமெரிக்க தூதர் ஜூலி சங்கை சந்தித்துள்ளார். அப்போது தூதர் இலங்கை போன்ற சிறிய நாடுகளுக்கு வரி விதிக்கப்பட மாட்டாது என்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வரி விதிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். ஆனால் தூதரின் பேச்சை பொய்யாக்கும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி வரி விதித்தது குறித்து அமைச்சர் கூறுகையில், ஜூலி சங் எங்களுக்கு இத்துப்போன கயிறு வாக்குறுதியை அளித்து விட்டார் என்றார். கேகாலை அனைத்து மக்களும் நேசித்த இளம் மக்கள் தலைவர் NPP பாராளுமன்ற உறுப்பினர் கோசல நுவன் ஜெயசேகர காலமானார். தேசிய மக்கள் சக்தியின் கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோசல நுவன் ஜெயவீர காலமானார் என்பதை வருத்தத்துடன் பதிவு செய்கிறோம். பிரதேசத்தில் கட்சி பாகுபாடு இன்றி நல்ல மனிதராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த இளம் அரசியல் தலைவர் மரணமடையும் போது 38 வயதில் இருந்தார். அவிசாவலவில் ஏற்பட்ட திடீர் மாரடைப்பு காரணமாக கரவனெல்ல அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது மறைவு குறித்து முகநூலில் இனமத கட்சிகளை தாண்டிய பல பதிவுகள் காணப்படுகின்றன.
ஜனித் ஜெயசிங்க இவ்வாறு எழுதியிருந்தார். கடந்த சில மாதங்களாக கோப் குழுவை பார்த்திருந்தால் அவரை அடிக்கடி பார்த்திருக்கலாம். ஊழலுக்கும் மோசடிக்கும் எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்த சகோதரர், கேகாலையின் மிகவும் பிரபலமான இளம் தலைவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கேகாலையில் இரண்டாவது அதிக விருப்பு வாக்குகளை பெற்றவர் அவர். தனது வாழ்க்கையினை நாட்டிற்கும் மக்களுக்கும் அர்ப்பணித்தவர்கள் இறக்கும் போது வருத்தமாக இருக்கின்றது. பிரதேசத்தில் கட்சி பாகுபாடு இன்றி நல்ல மனிதராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த இளம் அரசியல் தலைவர் மரணமடையும் போது 38 இளவயதில் இருந்தார். மற்றொரு பதிவில் இவ்வாறு இருந்தது. நம்ம ஆளு ஊரு ஆளு, அரசியலுக்கு அப்பாற்பட்ட சகோதரன், நல்ல பயணம் தம்பி, உன் போராட்டத்திற்கு எங்கள் வணக்கம் என்று மலீந்திர ஜெயவர்தன எழுதியிருந்தார். ஆளுநரின் இளநீர் வியாபாரத்தால் தான் தேங்காய் தட்டுப்பாடு, அரசாங்கம் அதை குரங்குகள் மீது சுமத்த கணக்கெடுப்பு நடத்தியது, போராட்ட இயக்கத்தின் வசந்த முதலிகே கூறுகிறார். ஆளுநர் ஒருவரின் நிறுவனம் லட்சக்கணக்கான இளநீரை வெட்டி போத்தல்களில் அடைத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பியதால் தான் இந்த தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டது என்று முதலிகே அம்பலப்படுத்தியுள்ளார். அந்த குற்றச்சாட்டில் இருந்து தனது நண்பரை காப்பாற்றி அதை குரங்குகள் மீது சுமத்துவதற்காக அரசாங்கம் இந்த குரங்கு கணக்கெடுப்பை நடத்தியதாகவும் வசந்த முதலிகே குற்றம் சாட்டுகிறார். கடந்த அரசாங்க காலத்தில் இதுபோன்ற நடவடிக்கைகள் நண்பர்களுக்கு உபசாரம், அரசியல் செல்வாக்கு, டீல் என்று விமர்சிக்கப்பட்டதாகவும் இன்று அவை என்னவென்று தான் வியப்படைவதாகவும் அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியா இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம், சீனா உடனடியாக பதிலடி. இந்தியா இலங்கையுடன் செய்து கொண்ட பாதுகாப்பு ஒப்பந்தம் காரணமாக சீனா உடனடியாக பதிலடி நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சி தெரிவித்துள்ளது. சீனா ஏற்கனவே பங்களாதேஷ், நேபாளம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுடன் இணைந்து பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக அக்கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜாயக்கொட தெரிவித்தார். கடந்த 70 ஆண்டுகளாக இலங்கை எந்த நாட்டுடனும் இவ்வாறான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதில்லை என்று கூறிய அவர், இது வரலாற்றில் மிக மோசமான காட்டிக் கொடுப்பு என்றும் குறிப்பிட்டார். இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதன் மூலம் சீனா இலங்கையை இந்திய அமெரிக்க ஆதரவு நாடாக கருத தொடங்கியுள்ளதாகவும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த புதிய பாதுகாப்பு கூட்டணியை அமைக்க சீனா தொடங்கியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். அமெரிக்காவில் ட்ரம்ப் கோ ஹோம் ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ளன. அனைத்து மாகாணங்களிலும் மக்கள் எதிர்ப்புகள்.
But it's also a sample of Americans who have been dismayed by what they view as the cruel and unclean policies of the president, and the man he selected to lead what is called the
புதிய வரி கொள்கைகளை அறிவித்த பின்னர் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் அவரது வணிக நண்பரான எலான் மஸ்கிற்கும் எதிராக அமெரிக்காவில் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ளன.
அமெரிக்காவின் அனைத்து மாகாணங்களிலும் நேற்று முன்தினம் முதல் 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. ஜனாதிபதியின் கொள்கைகளால் அமெரிக்காவில் சமூக மற்றும் பொருளாதார பிரச்சினைகள் ஏற்படுவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். எவ்வாறாயினும் வெள்ளை மாளிகை இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் ஜனாதிபதியின் நிலைப்பாடு தெளிவானது என்றும் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு சமூக பாதுகாப்பு, மருத்துவ சிகிச்சை போன்றவற்றை அவர் எப்போதும் உறுதி செய்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. வெற்றிகரமாக நிறைவடைந்தது மோடியின் இலங்கை விஜயம். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் இலங்கைக்கான அரச விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முற்பகல் அனுராதபுரம் விமானப்படை தளத்தில் இருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டு சென்றார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்துக்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த வெள்ளி இரவு இலங்கைக்கு அரசு பயணமாக கொட்டும் மழையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கினார். இது இந்திய பிரதமர் இலங்கைக்கு விஜயம் செய்த நான்காவது தடவை என்பதுடன் இந்த அரசு விஜயத்தால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார, கலாச்சார மற்றும் வரலாற்று உறவுகளை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கிடையிலான பன்முக ஒத்துழைப்புகளும் பலப்படுத்திக் கொள்ளப்பட்டன என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் அயலவருக்கு முதலிடம் என்ற இந்திய வெளிவிவகார கொள்கை மற்றும் மகாசாகர் நோக்குக்கு அமைவாக ராஜதந்திர விவகாரங்களில் இலங்கைக்கு சிறப்பிடம் உண்டு என்பதையும் இந்திய பிரதமரின் விஜயத்தால் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது என்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அவரது பயணத்தை குறிப்பிட்டுள்ளது. இந்த விஜயத்தில் முக்கியமான பல்வேறு எதிர்கால ஒத்துழைப்புகளுக்கான உடன்பாடுகளை எட்டக்கூடியதாக அமைந்ததுடன் இந்த ஒத்துழைப்புகளின் வெற்றிகரமான பலன்களை இலங்கை மக்கள் விரைவில் அனுபவிக்க முடியும். மேலும் மக்களுக்கான அபிவிருத்தியை நோக்கி செல்லும் அரசின் பயணத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் முக்கிய மைல்கல்லாக அமையும் என்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் இந்திய அரசின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழுவினர் என பலர் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டனர். அதேவேளை இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான குழுவினர் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகளையும் சந்தித்து தமிழர் விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ் பல்கலை புதுமுக மாணவன் மீது தாக்குதல், சிரேஷ்ட மாணவர்கள் இருவர் விளக்கமறியலில். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவன் மீது தாக்குதல் மேற்கொண்டு சித்திரவதை புரிந்த குற்றச்சாட்டில் சிரேஷ்ட மாணவர்கள் இருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 27ஆம் திகதி பல்கலைக்கழக விடுதியில் இருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்று அங்கு அம்மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியிருந்தனர். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்கு உள்ளான நாத்தாண்டிய பகுதியை சேர்ந்த மாணவன் ஒரு காது கேட்கும் திறனை இழந்திருந்தார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இரண்டு சிரேஷ்ட மாணவர்களை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியதை அடுத்து மேற்படி இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதேவேளை இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய மாணவர்கள் தொடர்பிலும் தாம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தலைமறைவாக உள்ள அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மகவ ஓமந்தை ரயில் வீதி மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் வீதி சமுஞ்சை கட்டமைப்பு என்பவற்றை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரால் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமரால் பெயர் பலகை திரை நீக்கம் செய்யப்பட்டு ரயில் வீதி மற்றும் சமிஞ்சை கட்டமைப்பு திறந்து வைக்கப்பட்டதன் பின்னர் ரயில் புறப்பட்டு செல்வதற்கான முதலாவது சமிஞ்சை காண்பிக்கப்பட்டது. மகவ ஓமந்தை ரயில் வீதி நவீனமயப்படுத்தல் வேலை திட்டத்தின் பெறுமதி 91.27 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதேபோல் 14.89 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் ஸ்தாபிக்கப்பட்ட மகவ அனுராதபுரம் ரயில் சமிஞ்சை கட்டமைப்பு ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் அண்மைய இந்திய விஜயத்தின் பின்னர் இலங்கைக்கு அன்பளிப்பாக கிடைத்தமை என்பது குறிப்பிடத்தக்கது.
और रेलवे लाइन के पुल अनुराधापुरा और ववुनिया इस रेलवे लाइन के आधुनिकीकरण और सुधार के लिए परियोजना की शुरुआत हुई। दिखाते हुए प्रधानमंत्री
வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச ஆகியோரும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
झंडी दिखाई। देशों के पर विश्वास करती है।
நேற்றைய வீதி விபத்துக்களில் மூவர் பரிதாப பலி. நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துக்களில் 5 வயது சிறுமி மற்றும் ஒரு பெண் உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மகாபாகே, மெல்சிரிபுர மற்றும் பல்லேகல போலீஸ் பிரிவுகளில் நேற்று இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளன.
மகாபாகை போலீஸ் பிரிவின் வெலிசர பகுதியில் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த 3 சிறுவர்கள் மீது கார் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த 3 சிறுவர்களில் ஒருவர் ராகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். ஏனைய 2 சிறுவர்களும் பலத்த காயமடைந்து ராகம வைத்தியசாலையில் உள்நோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர் வெலிசர ராகம பகுதியைச் சேர்ந்த 5 வயது சிறுமியாவார். விபத்துக்கு பிறகு காரின் ஓட்டுநர் காரை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி சென்றுள்ள நிலையில் சாரதியை கைது செய்வதற்காக மகாபாகே போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கண்டி பதியதலாவ வீதியில் பலகொள்ள செஞ்சிலுவை சங்கத்துக்கு அருகில் வீதியை கடக்க முற்பட்ட பெண் பாதசாரி மீது கார் ஒன்று மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் அந்த பெண் பலத்த காயமடைந்து பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கெங்கல்ல பகுதியை சேர்ந்த 76 வயதுடைய பெண்ணாவார். இதேவேளை தம்புள்ளை குருநாகல் வீதியில் கொஸ்கெலே பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 76 வயதுடைய வயோதிபர் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். நரேந்திர மோடிக்கு சஜித் வழங்கிய சிறப்பு பரிசு ஐவான். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினமான 5ஆம் திகதி கொழும்பில் நடைபெற்ற போது நரேந்திர மோடிக்கு சஜித் பிரேமதாச சிறுத்தை புகைப்படம் ஒன்றை பரிசாக கொடுத்துள்ளார். நரேந்திர மோடிக்கு சஜித் பிரேமதாச பரிசாக கொடுத்த சிறுத்தை புகைப்படம் அவர் காடுகளில் திரியும் போது எடுத்த புகைப்படமாகும். சஜித் பிரேமதாசவின் பொழுதுபோக்குகளில் காடுகளில் திரிவதும் படம் பிடிப்பதும் ஒன்றாகும். கவர்ச்சிகரமான நீலக்கண் சவால்களை எதிர்கொண்டு அதன் வாழ்க்கை பற்றிய நீண்ட கதையை சொல்கிறது. ஒருவேளை குளுக்கோமா, கேட்ரக்ட் அல்லது ஏதாவது விபத்து காரணமாக இந்நிலை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அது காட்டில் பாதுகாப்பாக உறுதியாக இருப்பது விலங்குலகின் சவால்களை வெற்றி கொள்வதற்கான சின்னமாகும். எவ்வாறாயினும் துரதிருஷ்டவசமாக இந்த சிறப்பு விலங்கு கடந்த சில ஆண்டுகளாக காணப்படவில்லை என்றும் அது உயிருடன் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அநேகரை வியக்க வைத்த மோடியின் சமூக வலைதள பதிவு. என் நண்பர் அனுரவுடன் அனுராதபுரத்தில். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று அனுராதபுரத்திற்கு விஜயம் செய்தார். அவரது 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் இறுதி நாள் திட்டத்தின்படி இது அமைந்துள்ளது. விமானம் மூலம் அனுராதபுரத்திற்கு சென்ற அவரை அனுராதபுரத்தில் இராணுவ மரியாதையுடன் வரவேற்றனர். அதன் பின்னர் பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவுடன் ஜெயஸ்ரீ மகாபோதியை தரிசிக்க செல்லும் போது தனது சமூக வலைதள கணக்கில் புகைப்படம் ஒன்றை சிங்களத்தில் பதிவிட்டு எனது நண்பன் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவுடன் அனுராதபுரத்தில் என பகிர்ந்திருந்தார்.
ETCA எனப்படும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் உடனடியாக கையெழுத்திட வேண்டிய தருணம் இது, ரணில் தெரிவிப்பு. அமெரிக்காவின் புதிய வரிகள் காரணமாக அந்நாட்டு சந்தை இனி இலங்கைக்கு திறந்திருக்காது. எனவே தற்போதைய பொருளாதார நிலைக்கு தீர்வாக இந்தியாவுடன் ETCA எனப்படும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். தான் ஜனாதிபதியாக இருந்தபோது 2025ஆம் ஆண்டில் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட எண்ணியிருந்ததாகவும் தற்போதுள்ள சூழ்நிலையில் இந்த ஆண்டே கையெழுத்திடுவது அவசியம் என்றும் அவர் இந்திய ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை நம்பியிருந்த இலங்கை இனி புதிய வர்த்தக சந்தைகளை நோக்கி நகர வேண்டியது அவசியம் என்றும் ஆடை ஏற்றுமதி மட்டும் போதுமானதாக இருக்காது என்றும் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இன்று என் வாழ்வில் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் பொருளாதார நிபுணர் டாக்டர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இணைந்து திறந்து வைத்த காலநிலை கட்டுப்படுத்தப்பட்ட சேமிப்பு கிடங்கு வளாகம் தனது வாழ்வின் வரலாற்று திருப்புமுனை என்று அவர் தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்க காலத்தில் தான் ஆரம்பித்து பிரபாஸ்வர என்று பெயரிட்ட இந்த திட்டம் இவ்வாறு நிறைவடைந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுவது ஒரு நாடாக கிடைத்த வெற்றி என்று அவர் கூறியுள்ளார். நல்லாட்சி அரசாங்க காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பிரபாஸ்வர திட்டத்திற்கு பிந்தைய அரசாங்கங்கள் போதிய கவனம் செலுத்தவில்லை என்றும் தற்போதைய ஜனாதிபதி அது குறித்து கவனம் செலுத்தியது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் நீண்டகால திட்டமிடல் அப்படியே தொடர அரசாங்கத்திற்கு முடியட்டும் என்றும் அவர் வாழ்த்தியுள்ளார். டாக்டர் ஹர்ஷ டி சில்வா தனது பதிவில் தம்புள்ளையில் தாங்கள் ஆரம்பித்த வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு கிடங்கு நிறைவடைந்து பிரதமர் மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரவால் திறந்து வைக்கப்பட்டது தனது வாழ்வில் மற்றொரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இது திறக்கப்பட்டது ஒரு நாடாக கிடைத்த வெற்றி என்றும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தாங்கள் இதற்கான வணிக திட்டத்தையும் தயாரித்திருந்ததாகவும் நல்லாட்சி அரசாங்கம் தோல்வியடைந்ததால் இந்த திட்டத்தை முடிக்க முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் தாங்கள் உருவாக்கிய வணிக திட்டத்தை பயன்படுத்தும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் தங்கள் காய்கறிகள் மற்றும் பழங்களை தேவைப்படும் போது சேமித்து நிர்வகிப்பதற்காக 5000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நாட்டின் முதல் காலநிலை கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு கிடங்காக இதை ஆரம்பித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் கட்டுமான பணிகளை ஆரம்பிக்க அன்றைய தினம் இலங்கையின் இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சாந்துவும் கலந்து கொண்டதாகவும் இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கட்டப்பட்ட இந்த திட்டத்திற்கு பிரபாஸ்வர விவசாய வாழ்வின் புதிய திருப்பம் என்று பெயரிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த குளிர்சாதன கிடங்கு வெவ்வேறு வெப்பநிலை மற்றும் ஈரப்பத அளவுகளை கொண்ட 6 பிரிவுகளை கொண்டது என்றும் அறுவடை காலத்தில் விவசாயிகள் தங்கள் விளைச்சலை மிக குறைந்த விலையில் சேமிக்க வாய்ப்பு வழங்க திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த குளிர்சாதன கிடங்கு கட்டுமானத்தில்தான் பொருளாதார சீர்திருத்த மற்றும் பொது வழங்கல் அமைச்சராக பங்கேற்றதை நினைவு கூர்ந்த அவர், விவசாயிகள் அறுவடை காலத்தில் அதிக விளைச்சலை யானைகளுக்கு கூட வீசும் நிலைக்கு தீர்வு காண நீண்ட காலமாக விரும்பியதாகவும் 2002ஆம் ஆண்டு முதல் இதற்காக ஆர்வமாக இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்திற்கு பிறகு மத்திய மாகாணத்தில் கெப்பட்டிபொல, வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் தென் மாகாணத்தில் அம்பிலிப்பிட்டிய ஆகிய இடங்களிலும் இதே போன்ற விவசாய சேமிப்பு கிடங்குகளை பிரபாஸ்வர திட்டத்தின் மூலம் கட்ட திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விருந்தோம்பலில் சிறந்த நாம் பாக் ஜலசந்திக்கு அப்பாலுள்ள நண்பர்களை எங்கள் இதயத்தின் ஆழமான அன்புடன் அரவணைக்கின்றோம். மோடிக்காக சிறப்பு விருந்தளித்த அனுரவின் வரவேற்பு. சிறிய ஆனால் அன்பான இதயங்களை கொண்ட மக்களை கொண்ட இந்த அற்புதமான தீவுக்கு உங்கள் நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் வருவதை நாங்கள் எதிர்நோக்குகிறோம் என ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் அழைப்பின் பேரில் அரசு முறை பயணமாக இலங்கை வந்திருந்த இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிக்காக ஜனாதிபதியால் ஏற்பாடு செய்யப்பட்ட சிறப்பு இரவு விருந்து நேற்று முன்தினம் இரவு கொழும்பு ஜனாதிபதி மாளிகையில் நடைபெற்றது. ஜனாதிபதி மாளிகைக்கு வந்த இந்திய பிரதமரை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அன்புடன் வரவேற்றார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க, இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியின் இந்த இலங்கை விஜயம் இரு நாடுகளின் மக்களிடையே பரஸ்பரம் ஆர்வமுள்ள பல துறைகளில் அதிக நெருக்கத்தையும் ஒத்துழைப்பையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்தும் என்று குறிப்பிட்டார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க கூறியதாவது: நாங்கள் விருந்தோம்பலில் மிகவும் விருப்பமுள்ளவர்கள். மேலும் அனைத்து விருந்தினர்களையும் அன்புடன் அரவணைக்கின்றோம். குறிப்பாக பாக் ஜலசந்திக்கு அப்பால் உள்ள நண்பர்களை எங்கள் இதயத்தின் ஆழமான அன்புடன் அரவணைக்கின்றோம் என்பதை நான் நினைவுபடுத்துகின்றேன். சிறிய ஆனால் அன்பான இதயங்களை கொண்ட மக்களை கொண்ட இந்த அற்புதமான தீவுக்கு உங்கள் நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் வருவதை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். எங்கள் நண்பர்களிடம் நாங்கள் எப்போதும் சொல்வது மீண்டும் வாருங்கள் என்பதுதான். எங்கள் இதயங்கள் உங்களை அன்புடன் வரவேற்க தயாராக உள்ளன. பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்களின் நல்ல ஆரோக்கியம், இந்திய மக்களின் தொடர்ச்சியான முன்னேற்றம் மற்றும் செழிப்பு, நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்ந்து வளர்ந்து வரும் ஒத்துழைப்பு மற்றும் நட்பு ஆகிய இந்த உன்னதமான எதிர்பார்ப்புகளுக்காக நாம் ஒரே நோக்கத்துடன் அன்பான இதயத்துடன் ஆசீர்வதிப்போம் என்றார் அநுர.
இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.